பாஜக ஆக்கிரமித்த கோவில் இடங்களை பட்டியலிட முடியும், அமைச்சர் சேகர் பாபு குற்றச்சாட்டு. சென்னை மண்ணடி தம்புச்செட்டி தெருவில் சென்னை கந்தக்கோட்டம் அருள்மிகு முத்துக்குமாரசுவாமி தேவஸ்தானத்துடன் இணைக்கப்பட்ட சாமுண்டீஸ்வரி அம்பாள் அறக்கட்டளை சார்பில் அமைக்கப்பட்ட மருத்துவ மையத்தை இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் PK Sekar Babu துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் துறைமுகம் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன், சென்னை மாநகர மேயர் பிரியா ராஜன் உடன் இருந்தனர். பின் அமைச்சர் சேகர்பாபு பேசியதாவது: முதல்வர் ஸ்டாலின் உத்தரவின் பேரில் பழனி, திருச்செந்தூர் கோவில்களில் உட்பட 10 மருத்துவமனைகளும், அதன் தொடர்ச்சியாக 5 மருத்துவமனைகளும், தம்புச்செட்டி கோவில் மற்றும் மாசாணி அம்மன் கோவில் உட்பட 17 மருத்துவமனைகள் அமைக்கப்பட்டுள்ளன. தம்புச்செட்டி கோவில் இடத்தை பாஜக தீவிர ஆதரவாளர் ஆறுமுகம் என்பவர் ஆக்கிரமித்து இருந்தார். இதுபோன்று திருவண்ணாமலையில் தவக்கோலம் பூண்டு அம்மணி அம்பாள் கோபுரம் எழுப்பிய இடத்தையும் ஆக்கிரமித்து இருந்தனர். இதுபோன்று பாஜக ஆக்கிரமித்த இடங்களை பட்டியலிட முடியும். இந்த அரசு யார் தவறு செய்தாலும் தண்டிக்கும் அரசு. இவ்வாறு அவர் பேசினார்.
அளவு பக்தர்கள் வருகின்ற திருக்கோயில்களில் மருத்துவமனையை உருவாக்க வேண்டும் என்று வேண்டுகோளின்படி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிற்கிணங்க 2021-22ஆம் ஆண்டு பொறுப்பேற்றவுடன் பழனி, திருச்செந்தூர் உட்பட 10 திருக்கோயில்களுக்கு மருத்துவமனை துவங்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக 2022-23ஆம் ஆண்டு கூடுதலாக 5 மருத்துவமனைகள் துவக்கப்பட்டது. 2023-24 சட்டமன்ற அறிவிப்பில் தற்போது நாம் திறந்து வைத்திருக்கின்ற தம்புச்செட்டி தெருவிலே அமைந்திருக்கின்ற இந்த மருத்துவமனையும், மாசாணி அம்மன் திருக்கோயிலுக்கு என்று ஒரு மருத்துவமனையும், 2 மருத்துவமனைகள் இன்றைக்கு திறக்கப்படுகின்றன. ஒட்டுமொத்தமாக 17 மருத்துவமனைகள் மாண்புமிகு தமிழக முதல்வர் பொறுப்பேற்ற பிறகு மருத்துவ பணியும் இறைப்பணிதான் என்பதற்கு ஒப்ப இன்றைக்கு 17 மருத்துவமனைகள் செயல்பாட்டிற்கு வந்திருக்கின்றன. இதுவரையில் இந்த மருத்துவமனையில் பயன்பெற்றவர்கள், உடனடி சிகிச்சை தேவைப்பட்டவர்களுக்கு பயனளித்த வகையில் 4.5 லட்சம் பேர் இதுவரையில் திருக்கோயிலின் சார்பிலே துவக்கப்பட்ட மருத்துவமனையில் மருத்துவம் பார்த்திருக்கின்றார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆறுமுகம் என்பவர் தான் இந்த இடத்தை ஆக்கிரமித்து வைத்திருந்தார். அவர் பாரதிய ஜனதாவுடைய தீவிர ஆதரவாளர். இதுபோல் இது மாத்திரமல்ல, நம்முடைய அம்மணியம்மன் கோபுரம் திருவண்ணாமலையிலே அம்மணி அம்மாள் என்பவர் யார் என்றால் அந்த கோபுரத்தை உருவாக்குவதற்கு காரணமாக இருந்தவர். அங்கேயே தன் வாழ்க்கையை தவக்கோலத்திலிருந்து அந்த கோபுரத்தை, அம்மணியம்மாள் கோபுரத்தை சிறிது சிறிதாக கட்டியவர். அந்த அம்மணியம்மாள் இருக்கின்ற இடத்தையே ஆக்கிரமிப்பு வைத்து கொண்டு சுமார் 10 கிரவுண்டு இடத்தை பல காலமாக அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த இடத்தை மீட்டு இன்றைக்கு அந்த இடத்தில் அழகான ஒரு அம்மணியம்மாளுக்கு ஏற்கனவே இருந்தது போல் அந்த மண்டபத்தை புனரமைத்து பக்தர்கள் வசதிக்காக பார்க்கிங் மற்றும் மண்டபங்களை கட்டுவதற்கு ஏற்பாடு செய்து அகற்றிய போது நீதிமன்றத்திற்கு சென்றிருந்தார்கள். நீதிமன்றத்திலே பல தடைகளை தாண்டி நேற்றைக்கு இறுதி தீர்ப்பாக நம்முடைய மாண்பமை ஹைகோர்ட்டினுடைய உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் அந்த அம்மணியம்மாள் கோபுரத்தை இந்து சமய அறநிலையத்துறையில் ஒப்படைத்து அவர்களுடைய மனுக்களை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கின்றார். ஆகவே இதைவிட பெரிய உதாரணங்கள் தேவையில்லை. அதுவும் அபகரித்தவர் யார் என்றால் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர் தான். இதுபோல பட்டியலிட முடியும். இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் எங்கெங்கெல்லாம் நிலங்களை பாரதிய ஜனதா கட்சியினர் அபகரித்து அந்த நிலங்களை மீட்டோம் என்ற வரலாறு எங்களிடம் இருக்கின்றது. ஆகவே இந்த ஆட்சியை பொறுத்தளவில் தவறு செய்தவர் யாராக இருந்தாலும் எப்பேற்பட்ட பதவியில் இருந்தாலும் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க இந்த சட்டத்தின் ஆட்சி தயங்காது.
தமிழக முதல்வர் நேரடியாக சென்று டெல்லிக்கு சென்று பிரதமரை சந்தித்து மழை வெள்ளத்தால் சென்னை நகரம் பெரிதளவு பாதிக்கப்பட்டது, அதற்கான நிதியை ஒதுக்குங்கள், ஏனென்றால் நிவாரணம் தர வேண்டும் என்றார். பார்க்கிறோம் என்றார்கள். அவர்கள் அங்கிருந்து சில அதிகாரிகள் அனுப்பித்து பார்த்தார்கள். சிறப்பாக செய்தீர்கள், மழை வெள்ளத்தில் தமிழ்நாடு சென்னையிலே சிறப்பாக செய்தீர்கள் என்று எங்களுக்கு சான்றிதழ் கொடுத்தார்கள். பிறகு ராஜ்நாத் சிங் வந்தார், பார்த்தார். அப்புறம் நம்ம நிர்மலாமா இருக்காங்களே, அவங்க வந்தாங்க, பேஷா பார்த்துட்டு போயிட்டாங்க. ஆனால் எல்லாம் பார்த்துட்டு ஒன்றுமே வெறும் வாயிலே வடை சுட்டு பிரதமர் வந்து 3 முறை வந்தார் சென்னைக்கு. என்ன? ஆனால் பாதிக்கப்பட்ட யாரையும் சந்திக்கவில்லை. அவர் உண்மையிலேயே தமிழ் பண்ணி பேசுறாரு, வெள்ளத்துல வந்து சரியா செய்யலன்னு. நீங்க என்னத்த பண்ணீங்க? வந்து வந்தீங்கல்ல, ஒரு 4 பேரை கூப்பிட்டு வச்சு, உங்களுக்கு வேண்டிய ஆட்கள் 4 பேரை கூப்பிட்டு வச்சு பார்த்துருக்கலாம், பிரதமர் பார்த்துருக்கலாமே, செய்யவில்லை. ஆனால் ஓட்டு தேர்தலுக்காக ஓட்டு கேட்கும்போது வெட்கம் இல்லாமல் வந்து என்ன செஞ்சிருக்கோன்னு சொல்லாம பேசிட்டு போறார். அதே போல் இன்னைக்கு தூத்துக்குடி போனார், தூத்துக்குடி துறைமுகத்துக்கு சென்றார். தூத்துக்குடியிலே பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்தாரா?
இல்லையே. அப்ப என்ன அர்த்தம்? பிரதமருக்கு தமிழ்நாடோ தமிழ்நாட்டு மக்களோ தமிழ் மொழி மீது அக்கறை இல்லை. தமிழ்நாட்டிலிருந்து எவ்வளவு ஓட்டை அவர் கையாளலாம், அதுக்காக தான் வருகிறார் தவிர போலி நாடகம் ஆடுகிறார். அதே பார்த்தீர்கள் என்றால் தமிழ் பேசுகிறார், திருக்குறள் பேசுகிறார். என்ன பேசுறாரு? டெலிபிராம்டர்ல இந்தியில் எழுதப்பட்ட வாக்கியங்களை படிக்கிறார். அதனால் என்ன தமிழ் மீது பாசமாக இருக்கும்? சமஸ்கிருதத்துக்கு கொடுக்கிற நிதியை கூட தம் செம்மொழியான தமிழுக்கு வழங்கவே இல்லை. இதே போங்க கேரளா போவார், அங்கே போய் மலையாளத்தில் பேசுவார். இதே போய் கர்நாடகா போவார், அங்கே கன்னடத்தில் பேசுவார். அதனால அவர் கன்னடத்தின் மீது அன்பும் பாசமும் இருக்கிறதா? இல்லை. ஓட்டுக்காக எந்த வேஷமும் போடுவார் மோடி.